பகவதே ஸ்ரீரமணாய. மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர அவ்வுணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினத்திலிருந்து வேதாந்தத்தை பார்க்கப் போகின்றோம். வேத சம்ஹிதைகள் வேதத்தின் முதல் பகுதியாக இருக்கின்றது. அது வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்களை எல்லாம் சொல்கின்றது என்பதை பார்த்தோம். இப்பொழுது வேதத்தின் கடைசி பகுதியான வேதாந்தம், வேதத்தின் அந்த முடிவு என்ற பொருளுடைய வேதாந்தத்தை பார்க்க போகின்றோம். பாரதியார் பன்னரும் உபநிடத நூல் எங்கள் நூலே, பாரில் இதைப்போல் ஒரு நூல் இல்லை என்ற கருத்தை முன்வைப்பார். நீயே கடவுள் என்று அறுதியிட்டு சொல்கின்ற ஒரு உத்தமமான உயர்ந்த ஒரு ஞானத்தை ஏற்படுத்துகின்ற உன்னதமான புத்தகம்தான் வேதம். வேதாந்த அதாவது வேதத்தின் கடைசி பகுதியான வேதாந்தம். அதனை உபநிடதம் என்றும் அழைப்பார்கள். அந்த உபநிடதத்திலிருந்து முக்கியமான மனப்பாடம் செய்யக்கூடிய சில மந்திரங்களை முன்னால் குறிப்பிட்டேன். இப்பொழுது வேதாந்த மந்திரங்களை பார்ப்போம். ஒவ்வொரு உபநிஷதமாக பார்த்து வருவோம். நூற்றி எட்டு உபநிடதங்கள் இருந்தாலும் பத்து உபநிடதங்கள் மிகவும் முக்கியமானவையாக பேசப்பட்டுப்படுகின்றன. அதாவது ஆதிசங்கரர் ஒரு பத்து உபநிடதங்களுக்கு விரிவுரை எழுதினார். அதே போல ஆச்சாரியர்கள் மத்வாச்சாரியாரும் ராமானுஜரும் அதற்கு உரை எழுதியிருக்கிறார்கள். நாம் ஒவ்வொன்றாக பார்க்க போகின்றோம். உரைகளையெல்லாம் பார்க்கின்ற அளவுக்கு நமக்கு இப்போது அதெல்லாம் பெரிய விஷயம், அது நமக்கு வேண்டாம். வேதாந்தத்தில் இருக்கக்கூடிய சிறந்த கருத்துகள், வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியவைகள், அவற்றை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். முதல் உபநிடதம் ஈசாவாஸ்ய உபநிடதம். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் அப்படி என்று சொல்கிறது ஈசாவாஸ்ய உபநிடதம். இதன் பொருள், இந்த உலகில் தோன்றி மறைவதாய் உள்ளவை எல்லாமே ஈசனால் நிரப்பப்பட்டவையாக காண வேண்டும். காணும் பொருளையெல்லாம் இறைவனையே காணக்கூடிய ஒரு தன்மை நமக்கு ஏற்பட வேண்டும். எதை பார்த்தாலும் கடவுள் நினைப்பு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறான். எது நடந்தாலும் கடவுளால் தான் நடக்கிறது. எது எப்படி இருந்தாலும் எதை பார்த்தாலும் கடவுளுடைய நினைப்பு வர வேண்டும். காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதலையே நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா என்று பாரதி பாடுவது போல நமது பார்வையை ஞானமாக்கிக் கொள்ள வேண்டும். திருஷ்டிம் ஞானமயம் கிருத்வா, பார்வையை ஞானமயமாக செய் செய்து கொள். திருஷ்டிம் ஞானமயம் கிருத்வா பశ్చేத் பிரம்மமயம் ஜெகத்து. பிரம்மம் என்பது கடவுளின் பெயர், பெரியது. இதெல்லாம் முன்னாலேயே சொல்லியாச்சு. அது நாற்பத்தெட்டு வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது Deiva Arul யூடியூப் சேனல், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், இது இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய எல்லா பொருள்களையும் ஈசனுடைய பொருளாக பார். பார்ப்பவை எல்லாவற்றையும் உன்னோடது பார்வை ஈசனால் நிரப்பப்பட வேண்டும். அடுத்த பாயிண்ட் என்ன சொன்னேன்? திருஷ்டிம் ஞானமயம் கிருத்வா பச்சேத்து பிரம்மமயம் ஜெகத்து. ஒவ்வொரு பொருளிலும் அறிவுபூர்வமாக ஒவ்வொரு பொருளையும் பார். அந்த நம் கண்ணிலே தென்படுகின்ற ஒவ்வொரு பொருளிலும் இறைவனை காண் என்பது முதல் மந்திரம். இது இன்னைக்கு படிச்சிருக்கோம். அடுத்த மந்திரத்தை சொல்கின்றேன். அது அசைவுள்ளது. அது என்பது இறைவனை குறிக்கக்கூடிய சொல் வேதத்தில். அதுன்னு ஏன் சொல்கிறான்னா, கடவுளை யாராலையுமே தெரிஞ்சிக்க முடியல, அதனால் அது அசைவுள்ளது அதுன்னு கூப்பு குறிப்பிடுறான் இறைவனை. அது அசைவுள்ளது எனினும் அசைவதில்லை. அது தூரத்தில் உள்ளது எனினும் அருகில் உள்ளது. அது அனைத்திற்கும் உள்ளே இருப்பது எனினும் அனைத்துக்கும் அப்பால் உள்ளது. இது ஈசாவாஸ்ய உபநிடதம் ஐந்தாவது மந்திரம். இதன் பொருளை நாளை பார்ப்போம்.